உலகின் மிக உயரமான இரும்பு பாலத்தில் ஓடிய ரயில், சாதனை படைத்த இந்திய ரயில்வே. என்னடா அது, உலகத்திலே மிக உயரமான இரும்பு பாதையில ஓடின ரயிலா? அதோட முழு தகவலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. எங்க உலகத்திலேயே உயரமான இரும்பு பாதை அமைச்சிருக்காங்கன்றதை நாம பார்த்துருவோம். இந்த உலகத்திலே மிகவும் உயரமான இரும்பு பாதை, அதாவது ரயில் தடம் கொண்ட நாடு அப்படின்ற இடத்துல இந்தியா வந்திருக்கு. அதுக்கு காரணம் நம்ம நாட்டில் இப்போ கட்டப்பட்டிருக்கிற இந்த உயரமான இரும்பு பாலம் தான். ஸோ இந்த உயரமான இரும்பு பாலம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த உயரமான இரும்பு பாலம் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய பாலங்கள்லேயே மிக உயரமானது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே இதுதான் ரயில் போற பாதையில மிகவும் உயரமான பாதை அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதோட உயரம் எவ்வளவு, என்னடா இவ்வளவு பிரமிப்பா சொல்றாங்களே, இந்த உலகத்திலே, அதாவது வல்லரசு நாடுகளையே மிஞ்சி இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே உயரமான ஒரு இரும்பு பாதையை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இரும்பு பாதையில இன்ஜினை விட்டு சோதனை ஓட்டத்தையும் வந்து நடத்தி அதுலயும் வெற்றி கண்டிருக்காங்க. ஸோ சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோட உயரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் கேட்டா அதிர்ந்து போயிடுவீங்க, ஆச்சரியமாடுவீங்க, நம்ப மாட்டீங்க. அதாவது ஈஃபில் டவர் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டவரை விட 35 மீட்டர் உயரம் கூட இருக்கு. அந்த டவர் ஹைட் கூட இல்லைங்க, அந்த டவரை விட 35 மீட்டருங்க. கிட்டத்தட்ட அந்த டவரை விட 100 அடி ஹைட்டுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஹைட்ல ட்ரெயின் போகுது. அதாவது ஈஃபில் டவருக்கு மேல ட்ரெயின் போக போகுது. அந்த ஒரு வியப்பான விஷயத்த இந்தியா வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல தான் இந்த வந்து அந்த பிரிட்ஜு, அந்த மேம்பாலம் இருக்கு. ஸோ அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இரும்புகளால செய்யப்பட்டது. ஸோ இதோட சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலநடுக்கமோ இல்லை வேற எதனா போர் தாக்குதல் இது மாதிரி விஷயங்கள் நடந்தா கூட அந்த பாலத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வகையில தான் அந்த பாலத்தை கட்டமைச்சிருக்காங்க. இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்துல செனாப் அப்படின்ற இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாலம் வந்து வெற்றிகரமாக கட்டி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 14,000 கோடிங்க. 14,000 கோடி செலவுல இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. இதோட ரயில் பாதையோட மொத்தத்தோட செலவு பார்த்தீங்கன்னா 35,000 கோடி. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 35,000 கோடி செலவுல, இந்த 14,000 கோடி செலவுல இந்த மேம்பாலத்தை மட்டும் அமைச்சிருக்காங்க. இதுதான் இது சிறப்பான அம்சமா பார்க்க. அதோட வடிவமும் அதோட டிசைனும் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துது. உலகத்திலேயே இருக்கக்கூடிய உயரமான ட்ரெயின் போகக்கூடிய ஒரு இரும்பு பாதைன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவில தாங்க இருக்கு அப்படின்ற ஒரு பெருமையை நம்ம இந்திய நாடு பெற்றிருக்கு உலக அளவுல. சரியா இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ரியாசி மாவட்டத்துல பக்கல் மற்றும் கௌரி இடையே மலைகளுக்கு இடையிலும் ஆற்றின் மீதும் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தோட பேரு செனாப் பாலம்.
ஸோ நிலநடுக்கம், குண்டுவெடிப்பு இது மாதிரி எந்த விஷயம் வந்தாலும் அது பாதிக்கப்படாது அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அதோட கட்டமைப்போட தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்றது தான் இது ஒரு சிறப்பான அம்சம். அதுல இது சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ அந்த இயக்கப்பட்ட இன்ஜினோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வேகத்துல அதை இயக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தரமாகவும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உலக தரம் வாய்ந்த அளவுல ஒரு மேம்பாலத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அது இந்த செனாப் பாலம் தான். ஸோ உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல ஏற்படுத்திக்கக்கூடிய இந்த செனாப் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கின்றது தான் நமக்கு பெருமையான விஷயம். ஸோ இந்த ட்ரெயின் போக்குவரத்துக்காக ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரிவுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வேலைகளும் முடிஞ்சுது. ஒரே ஒரு சுரங்கப்பாதையில மட்டும் தான் கொஞ்சம் வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வேலையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் முழுவதும் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பா எப்போ ஓப்பன் ஆக போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்க எல்லாம் ஆவலா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஓப்பன் ஆகும், இந்த ரயில் போக்குவரத்து எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2025 தான் கண்டிப்பா இது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த வருடம் ஃபுல்லாகவே போயிடும். ஸோ 2025 கண்டிப்பா இந்த பாதையை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது மூலியமா இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலேயே உயரமான இரும்பு பாதை கொண்ட ரயில் போக்குவரத்து பாலம் எங்க இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்க எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நம்ம வாழக்கூடிய நம்ம இந்தியாவில தான் இருக்கு. ஸோ உலகத்துக்கே முன்மாதிரியான ஒரு விஷயத்த இந்தியா செஞ்சிருக்குன்னா அது இந்த ரயில்வே பாலம் தான். ஸோ உலக நாடுகளே வியந்து பார்க்கதான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை செஞ்சிருக்காங்கன்றதுதான் சிறப்பான அம்சம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க உலகத்திலே உயரமான பாதை நம்ம இந்தியாவில தான் இருக்குன்ற விஷயத்த அவங்களும் தெளிவு அடைஞ்சிருவாங்க. மேலும் ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.